Kanchipuram Thirukallimedu பகுதியில் பிரபல ரவுடி வசூல் ராஜா வெடிகுண்டு வீசி கொலை செய்யப்பட்டிருக்கும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. kanchipuram திருக்காளிமேடு பகுதியைச் சேர்ந்தவர் ரவுடி வசூல் ராஜா. இவர் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. காவல்துறையினரின் அறிவுரையின் பெயரில் தற்போது எந்த குற்ற சம்பவங்களிலும் ஈடுபடாமல் டிராவல்ஸ் தொழில் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலை திருக்காளிமேடு சிவன் கோயில் எதிரே உள்ள ரேஷன் கடை வாசலில் வசூல் ராஜா பகல் ஒரு மணி அளவில் நின்று கொண்டிருந்தார். அப்போது அவர் எதிர்பார்க்காத நேரத்தில் இருபத்தி ஐந்து வயது மதிப்புத்தக்க வாலிபர் திடீரென ராஜா மீது நாட்டு வெடிகுண்டு வீசிய போது அது மார்பு பகுதியில் பட்டதன் விளைவாக அப்பகுதி முழுவதும் சிதைந்து அதே இடத்தில் நிலை குலைந்து உயிரிழந்தார். வெடி சத்தம் கேட்டதும் அருகிலிருந்த குடியிருப்பு வாசிகள் வெளியே வந்து பார்க்கும்போது அவரது உடல் சிதைந்த நிலையில் இருந்ததும் உடனடியாக இது குறித்து காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த kanchipuram தாலுகா காவல்துறையினர் விரைந்து வந்து புலன் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்திற்கு தற்போது இரண்டு ஏடிஎஸ்பி தலைமையிலான குழுவினர் அங்குள்ள CCTV காட்சிகள், மோப்பநாய் உதவியுடன் பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரிடமும் சம்பவம் குறித்து விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த kanchipuram மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் தீவிர விசாரணை மேற்கொண்டார். மேலும் அந்த பகுதியில் இருந்த CCTV காட்சிகளை கைப்பற்றி தப்பியோடிய கொலையாளிகளை பிடிக்க தனிப்படைகள் அமைத்து தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டப்பகலில் இதுபோன்ற சம்பவம் நடைபெற்றது அப்பகுதியில் மிகுந்த அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.